பனிரெண்டு வசனங்கள் முப்பத்தி எட்டிலிருந்து நாற்பது வரை. அதாவது யோனா இரவும் பகலும் மூன்று நாள் ஒரு பெரிய மீன் வயிற்றில் இருந்ததைப் போல மனுஷகுமாரனும் இரவும் பகலும் மூன்று நாள் பூமியின் இருதயத்தில் இருப்பார் என்று சொன்னார். இயேசு அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் பெரிய மீன் வயிற்றில் மூன்று இரவும் பகலும் இருப்பேன் என்று சொல்லவில்லை. இயேசு கிறிஸ்து தெளிவாக சொன்னது உங்களுக்கு புரியவில்லை என்று நம்புகிறேன். யோனா மூன்று பகல்களும் மூன்று இரவுகளும் திமிங்கலத்தின் வயிற்றில் இருந்தார். அதை போல மனுஷகுமாரனும் மூன்று பகல்களும் இரவுகளும் பூமியின் இதயத்தில் இருப்பார். ஆகவே திமிங்கலத்தின் வயிற்றில் போகும் கேள்விக்கே இடமில்லையே. தெளிவாக உள்ளது. யோனா திமிங்கிலத்தின் வயிற்றில் இருந்ததைப் போலவே மனுஷகுமாரனும் பூமியின் இதயத்தில் இருப்பார். யோனா உயிரோடு இருந்தார். ஆகவே தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்ற இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவரும் உயிரோடு இருக்க வேண்டும். ஆனால் கிறிஸ்தவர்கள் அவர் மரணித்து விட்டார் என்று கூறுகிறார்கள். தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்ற அவர் உயிரோடு இருந்திருக்க வேண்டும். இது காலம் சம்பந்தப்பட்டது என்று பாஸ்டர் கூறினார். நானும் ஏற்றுக்கொள்கிறேன். இன்னொரு சுவிசேஷம் சொல்கிறது மூன்றாம் நாள் எழுந்தார் என்கிறது. காலம் சம்பந்தப்பட்ட தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றிவிட்டார். மேலும் வெவ்வேறு கிறிஸ்தவ மிஷனரிகளுடன் நான் பேசும்பொழுது அவர்கள் சொன்னது, பாஸ்டர் சொன்னதை போல ஒரு நாள் என்றால் இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகாது. ஒரு தர்க்கத்திற்காக அதையும் ஏற்றுக்கொள்ளலாம். ஒரு மிஷனரி என்னிடம் சொன்னார், நான் நியூயார்க்குக்கு சென்றால், அதாவது திங்கட்கிழமை மதியம் இரண்டு மணிக்கு, அடுத்த நாள் அதிகாலையில் அங்கிருந்து கிளம்பினால், யாராவது என்னிடம் நியூயார்க்கில் எத்தனை நாட்கள் தங்கினீர்கள் என்று கேட்டால் இரண்டு நாட்கள் என்பேன். விஞ்ஞான அடிப்படையில் இது தவறு. ஆனால் புரிந்து கொள்ளுதலுக்காக நான் இதை ஏற்றுக்கொள்வேன், பிரச்சனை இல்லை. அவர் இருபத்தி நான்கு மணி நேரம் கூட தங்கவில்லை என்றாலும் இரண்டு நாட்கள் என்கிறார், அதை ஏற்றுக்கொள்வோம் ஒரு தர்க்கத்திற்காக. பைபிள் சொல்கிறது என்று பாஸ்டர் சொன்னார், நானும் அதை ஏற்றுக்கொள்கிறேன். இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். நாளின் ஒரு பகுதியை நாம் முழு நாளாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அவர் கருத்தை நான் ஏற்றுக்கொண்டாலும் சின்ன விஷயங்கள் அவசியமில்லை. எப்பொழுது அவர் கல்லறையில் இடப்பட்டார், வெள்ளிக்கிழமை இரவா, அவர் வெள்ளிக்கிழமை மாலை நேரம் என்றாலும் நான் ஏற்கிறேன். ஒரு தர்க்கத்திற்காக மதியம் என்றாலும் நான் ஏற்கிறேன். ஒருவேளை அவர் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் ஞாயிறு காலை கல்லறையை விட்டு வெளிவரவில்லை, மதியம்தான் என்றாலும் நான் அதை ஏற்கிறேன். இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் நாளின் ஒரு பகுதியை முழு நாளாக எடுத்துக்கொண்டாலும் வெள்ளிக்கிழமை இருந்தார் ஒரு நாள், வெள்ளி இரவு, சனிக்கிழமை பகல், சனிக்கிழமை இரவு, ஞாயிறு காலை. இதை இன்னும் இழுத்து சில மணி நேரங்களை கூட்டினாலும் மூன்று பகல்களும் இரண்டு இரவுகளும் ஆகிறது. யோனாவின் அடையாளம் யோனா திமிங்கலத்தின் வயிற்றில் மூன்று பகல்கள் இருந்ததைப் போல மனுஷகுமாரனும் பூமியின் இதயத்தில் இருப்பார் என்று சொல்லவில்லை. யோனா மூன்று பகல்களும் மூன்று இரவுகளும் இருந்ததைப் போல என்கிறது. அதே போல மனுஷகுமாரனும் மூன்று பகல்களும் மூன்று இரவுகளும் பூமியின் இதயத்தில் இருப்பார். ஆனால் எவ்வளவு வருகிறது? மூன்று பகல்களும் இரண்டு இரவுகளும். மூன்று பகல்களும் மூன்று இரவுகளும் வரவில்லை. எப்படி முயற்சித்து பார்த்தாலும், நீங்கள் ஐன்ஸ்டைனை உதவிக்கு அழைத்தாலும் மூன்று பகல்கள் மூன்று இரவுகள் என்று பைபிளில் இருந்து நிரூபிக்க முடியாது, ஒருபோதும் முடியாது.
ஒரு கிறிஸ்தவ மிஷனரி என்னிடத்தில் மதியம் இரண்டு மணிக்கு நியூயார்க் சென்றுவிட்டு மறுநாள் காலை அங்கிருந்து கிளம்புகிறார், இரண்டு நாள் என்கிறார். அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அவர் இரண்டு பகல்கள் இரண்டு இரவுகள் அங்கு தங்கினேன் என்று சொன்னால் அவரை பொய்யன் என்று தான் சொல்வேன். ஒரு மிகப்பெரிய பொய்யன். அதிகபட்சமாக இரண்டு பகல்கள் என்று சொல்லலாம். நாளின் ஒரு பகுதியை முழு நாளாக எடுத்துக்கொள்ளலாம். அதை ஒரு தர்க்கத்திற்காக ஏற்றுக்கொள்ளலாம். இரண்டு பகல்களும் இரண்டு இரவுகளும் என்று சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் அவர் பொய் சொல்கிறார். மேலும் கடைசி குறிப்பில் அவர் சொன்னார், இயேசு கிறிஸ்துவை யாரும் உயிரோடு பார்க்கவில்லை என்றார். எனது பேச்சில் அதை நிரூபித்தேன். நான் பதினான்கு குறிப்புகளை தந்தேன். அதில் சிலவற்றை தான் அவர் தொட்டு சென்றார். அதை நான் மீண்டும் விளக்கியிருக்கிறேன். அறிவுபூர்வமாக இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் உயிரோடு தான் இருந்தார். அப்படி என்றால் புனித பவுலை பொறுத்தவரை, இயேசு அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவரை பொறுத்தவரை, ஆக்ஸ்போர்ட் மற்றும் வெப்ஸ்டர் அகராதிகளை பொறுத்தவரை அவர் சிலுவையில் மரணிக்கவில்லை, அதே போல் மீண்டெழவும் இல்லை. சிலுவையில் மரணிக்கவில்லை என்றால் சிலுவை பலி என்பதே இல்லை, கிறிஸ்தவம் இல்லை. மேலும் அவர் பேசுகையில் பாஸ்டர் அவர்கள் மிகவும் நன்றாக விளக்கினார் ஆதி பாவத்தை பற்றி. அவர் அப்படி பேசுகையில் எல்லா மனிதர்களும் திருச்சபைகளின் கருத்துப்படி பாவத்துடனே பிறக்கிறார்கள், எல்லா மனித குழந்தைகளும் பாவ பிண்டங்கள் தான் என்றார். ஆதி பாவத்தை பற்றி விளக்கம் அளித்தார். சரியாகவே அவர் விளக்கம் கூறினார். ஆனால் பாவ மீட்பு அறிவுபூர்வமானதாக இல்லை. ஆதாம் ஏவாள் அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும் அவர்களை பற்றி சொன்னார். அவர்கள் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் தடுக்கப்பட்ட மரத்திலிருந்து தடுக்கப்பட்ட கனியை உண்டார்கள். ஆகவே எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு தண்டனை அளித்தார். மேலும் அவர்களை பரலோகத்திலிருந்து அகற்றி விடுகிறார், சொர்க்கத்திலிருந்து. அது போதாதா? அதற்கு மேலும் ஒரு மேற்கோள் காட்டினார். ஆதியாகமம் அதிகாரம் மூன்று வசனம் பதினாறு படி, ஆணாகிய நீ கஷ்டப்பட்டு மண்ணில் விவசாயம் செய்ய வேண்டும், பெண்ணானவள் கணவனின் விருப்பத்திற்கு உட்பட்டவளாக இருந்து பிரசவ வலியை அனுபவிக்க வேண்டும். பைபிளின் கூற்றுப்படி பிரசவம் ஒரு சாபம். அதன் பிறகு கிறிஸ்தவர்கள் சொல்கிறார்கள், ஆதாம் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவர் காலத்தில் பிறந்த குழந்தையிலிருந்து உலகத்தின் முடிவு வரை பிறக்கும் கடைசி குழந்தை வரை பாவத்தில் பிறந்திருக்கிறதாம். நான் கேள்வி கேட்கிறேன், ஆதாம் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அந்த தடுக்கப்பட்ட கனியை உண்டபோது என்னை கேட்டாரா? சாப்பிடும் முன்பு என்னை கேட்டாரா? இல்லை. பாஸ்டரை கேட்டிருக்கலாம், எனக்கு தெரியாது. என்னை கேட்கவில்லை. என்னை கேட்கவில்லை என்றால் நான் எப்படி பொறுப்பாக முடியும்? எதற்காக? அறிவுபூர்வமாக இல்லை. இறைவன் அப்படிப்பட்டவனா? இல்லை. பாவத்திலிருந்து கழுவாய் தேட ஒரு வழி வைத்துள்ளார்கள். கடவுள் தாம் பெற்றெடுத்த நேசத்திற்குரிய ஒரே மகனை பலியாக அனுப்பியிருந்தார். அவர் பாவத்திற்கு பரிகாரமாக பலியாக்கப்பட்டார். பைபிள் இது குறித்து என்ன கூறுகிறது என்று பார்ப்போம். இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவரது வாழ்க்கையை மனித சமூகத்தின் பாவங்களுக்காக அர்ப்பணித்தார். மேலும் சொல்லப்படுகிறது, அவரும் சொன்னார், கிறிஸ்தவ மிஷனரிகளும் சொல்கிறார்கள், அதாவது பாவம் செய்யும் ஆத்மாக்கள் சாகுமாம்.
இது பழைய ஏற்பாட்டில் இரண்டு இடங்களில் இடம்பெறுகிறது. எசேக்கியேல் அதிகாரம் பதினெட்டு வசனம் இருபது மற்றும் எசேக்கியேல் அதிகாரம் பதினெட்டு வசனம் நான்கு. பாவம் செய்யும் ஆத்துமாவே சாகும். ஆனால் நீங்கள் எசேக்கியேல் அதிகாரம் பதினெட்டு வசனம் இருபதை படித்தால் அது அந்த வசனத்தின் முடிவல்ல, அது வெறும் வசனத்தின் ஆரம்பம்தான். முழுமையான வசனம் குறிப்பிடுவது, கிறிஸ்தவ மிஷனரிகள் கூறுவது, பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். ஆகவே எல்லா மனித பிறவிகளும் பாவத்தில் பிறக்கின்றன. ஆகவே சிலுவை பலியை நம்ப வேண்டும், அப்பொழுதுதான் பாவ மீட்சி. முழுமையான வசனம் குறிப்பிடுவது எசேக்கியேல் அதிகாரம் பதினெட்டு வசனம் இருபது, பாவம் செய்கிற ஆத்மாவே சாகும். குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமப்பதில்லை, தகப்பனும் குமாரனுடைய அக்கிரமத்தை சுமப்பதில்லை. நீதிமானுடைய நீதி அவன் மேல்தான் இருக்கும், துன்மார்க்கனுடைய துன்மார்க்கமும் அவன் மேல்தான் இருக்கும். மேலும் அடுத்த வசனத்தில் எசேக்கியேல் அதிகாரம் பதினெட்டு வசனம் இருபத்தி ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது, துன்மார்க்கன் தான் செய்த எல்லா பாவங்களையும் விட்டு திரும்பி சட்டப்பூர்வமாகவும் சரியாகவும் எல்லாவற்றையும் செய்து வந்தால் அவன் வாழ்வான், அவன் சாக மாட்டான். இதை யார் சொன்னது? பைபிள். பழைய ஏற்பாடு எசேக்கியேல் அதிகாரம் பதினெட்டு வசனங்கள் இருபது இருபத்தி ஒன்று. நீங்கள் சாக மாட்டீர்கள், நல்லவராக இருந்தால் நீங்கள் சாக மாட்டீர்கள். இயேசு கிறிஸ்து கூறுகிறார், பாவ மீட்சி பெற வேண்டுமானால்